அவங்க வர்ணிக்கும் போது அவங்க என்ன சொல்வாங்க, இந்த மாதிரி ரோஸ் பெட்டல் மாதிரி அந்த மாதிரி எல்லாம் கவிதை எல்லாம் சொல்லும்போது அந்த ஃபீச்சர்ஸ் எல்லாம் ஜெனரலி நார்த் இந்தியன்ஸ்ல இருக்கு.
நார்த் இந்தியன் பசங்க எத்தனையோ பசங்க எங்க பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா ஒரு சவுத் இந்தியன் பையன் கூட நார்த் இந்தியன் பொண்ணு கல்யாணம் பண்ணி நான் கேள்விப்பட்டதே இல்ல.
நார்த் இந்தியன் பாய்ஸ் வந்து they look like babies. அப்படியே
காலேஜ்ல கண்ணு கூசும் கொஞ்ச நேரத்துல தாங்க முடியாது. கலர் சென்ஸ் இல்ல, வெள்ளையா இருந்தா எல்லாமே சூட் ஆகும்ன்ற ஒரு ஸ்டூபிட் தாட்.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஐயா சாமி, வணக்கம் ஐயா.
இன்றைக்கு நார்த் இந்தியன்ஸ் சவுத் இந்தியன்ஸ் யார் அழகாக இருக்கிறார்கள் அப்படிங்கறதான் இன்றைக்கு neeyanaana.
இன்னைக்கு ஃபுல் என்டர்டைன்மெண்ட்டுக்கு நான் கேரண்டி.
அவங்க தான் அழகுங்கிற மாதிரி காமிச்சுக்குவாங்க, ரொம்ப சீனா போடுவாங்க. இப்ப நம்ம எல்லாம் வந்தோம்னா சீ what is this?
வந்த இடத்துல கொஞ்சம் கூட டீசென்சி இல்லாம ஜப்பான்ல இருந்து வாங்கிட்டு வந்த Dress எப்படி இருக்கு?
ஒரு ஹேண்ட்பேக் மாட்டிக்குவாங்க சார், அது இவ்ளோ பெருசு இருக்கும். நம்ம எல்லாம் சின்ன ஹேண்ட்பேக் தான் வச்சிருப்போம். அவங்க ஹேண்ட்பேக் பாத்தீங்கன்னா பெருசா இருக்கும்.
இந்த உலகத்திலேயே முதல் முதல்ல ஹேண்ட்பேக் மாட்டின வம்சமே எங்க வம்சம் தான்.
இவங்க தான் உலகத்திலேயே பெரிய அழகு மாதிரியும் இருக்கிறவங்க எல்லாம் சும்மா சாதாரண மாதிரியும் பாக்குறது. கலர் தான் மேலு, கலர் ஒண்ணுமே இல்லங்கிறது அவங்களுக்கு யாருக்குமே தெரியாது இல்ல சார்.
அப்படி நல்லா உரைக்கிற மாதிரி இன்னொரு தடவை சொல்லுங்க.
நார்மலா இருக்கிறப்போ லைக் அப்படியே லோக்கல் லாங்குவேஜ்ல அப்படியே நார்மலா பேசிட்டு இருக்கிறது. பாய் ஃப்ரெண்டோட வரப்போ ஒரு ஃபேஸ்ல ஒரு அப்படியே ஒரு தான் தான்
ஏண்டா ஸ்டேஷன்ல நல்லா தான்டா பேசிக்கிண்டா, என்னாச்சு நாக்குல? பண்டா பண்டா
வேர்ல்ட் குவீன் அந்த மாதிரி ஒரு ஒரு அப்படியே ஒரு பாடி லாங்குவேஜ்ல இருந்து சரி பேசுறதுல இருந்து எல்லாத்துலயும்
Hey, what a fantastic reaction. Peculiar இருக்கு.
அது நடக்கிறதே நார்மலா நடக்க மாட்டாங்க. லைக் ஒரு மாதிரி கேட் வாக் பண்ற மாதிரி இப்படி நடப்பாங்க. இந்த மாதிரி
பஸ்ல போயிட்டு இருப்பாங்க, ஸ்டாண்டிங்ல நின்னுட்டு இருப்பாங்க. அப்பயுமே ஹேண்ட்பேக்க திறந்து ஒரு பையன் பாக்குறான்னா எடுத்து அப்படியே லிப்ஸ்டிக் அப்பிக்கிறது.
இங்க வா. நாடுக்காரப்பே.
ஃபர்ஸ்ட் ஒண்ணுன்னா நிறைய தலை நிறைய அவ்வளவு பூ வச்சிட்டு வந்து அதெல்லாம் தேவை அந்த மாதிரி இடத்துக்கு எல்லாம்
அது மாதிரி தான் கேக்குறேன். பூ வச்சிட்டு வருவாங்க.
ஐயோ நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
அவங்க போடுவாங்க, எங்களை மாதிரி இமிடேட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அதே நேரத்துல அந்த Dress போட்டு இப்படி நடந்துக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லையே.
நான் நார்த் இந்தியன் Dress தான் வேர் பண்ணிக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி இவங்க வேர் பண்ணிருக்காங்கல்ல, similar to her. They just E C.
மேல எல்லாருக்கும் பொறாமடா.
அவங்க போடுற ஆங்கிள்ஸ் அந்த சவுண்ட் வந்து ஊருக்கே கேக்கும்.
சல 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 சல
இரிட்டேட்டிங்கா இருக்கும் அந்த நேரம்.
ஜல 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 ஜல.
ஸ்ட்ராங்கா இருந்தா சவுண்டா இருக்கணும். எந்த பக்கம் சவுண்ட் அதிகமா இருக்குன்னு பாப்போம்.
இதெல்லாம் யாரா உன்கிட்ட கேட்டா? யாரா நீ?
நீங்க போல்டா? சவுண்ட் பத்தலையே. நீங்க போல்டா?
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
உங்களில் எவ்வளவு பேருக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்கிறார்கள்? எழுந்து நிற்கலாம்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
உங்களில் எவ்வளவு பேருக்கு பாய் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறார்கள்? எழுந்து நிக்கணும்.
இதெல்லாம் ஒரு பெருமையாப்பா.
எங்க அப்பாவே கேட்பாரு, எல்லாரும் என்ன மிஸ் கால்ஸ் கொடுக்குறாங்க, ஃபோன் பண்ண மாட்டாங்களா? நாங்க போய் ஃபோன் பண்ணோம், எங்களை கன்ஃபியூஷன் சொல்றாங்க.
அவங்க வர்ணிக்கும் போது அவங்க என்ன சொல்வாங்க, இந்த மாதிரி ரோஸ் பெட்டல் மாதிரி அந்த மாதிரி எல்லாம் கவிதை எல்லாம் சொல்லும்போது அந்த ஃபீச்சர்ஸ் எல்லாம் ஜெனரலி நார்த் இந்தியன்ஸ்ல இருக்கு.
ஏமா ஏமா வந்த உடனே இவ்வளவு ஹெவியா பெர்ஃபார்மன்ஸ் பண்றியா, யாருமா நீ?
Complexion, rosy lips,
thin lips and large eyes, rosy cheeks.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
உங்களுடைய ஸ்ட்ரக்சர், நார்த் இந்தியன்ஸோட ஸ்ட்ரக்சர் நல்லா இருக்கும்.
வட இந்திய பெண்களுடைய உடல் வாகு ஸ்ட்ரக்சர் நல்லா இருக்கும்ங்கறீங்க.
என்ன இப்படி கீழ இருந்து மேல வரைக்கும் பாக்குறா? இவனுக்கு எதுவும் தெரியுதோ?
நார்த் இந்தியன் கேர்ள்ஸ் வந்து எப்பவுமே ஸ்மைல் பண்ணிட்டே இருப்பாங்க. Smiling face.
North Indian girls.
ஆத்தா, பையனை கூட்டிட்டு போய் வேப்பல அடிக்கணும் போல் இருக்குது. நீ சிரிக்காத ஆத்தா.
நார்த் இந்தியன் கேர்ள்ஸ் என்ன Dress போட்டாலும் அவங்களுக்கு சூட் ஆகும்.
சூட் ஆகும். அது மாதிரி உடல் வாகு ஸ்ட்ரக்சர்.
அவங்க கண்ணு நல்லா பெருசா அழகா இருக்கு சொன்னாங்க. அதெல்லாம் நாங்க முண்டை கண்ணுன்னு சொல்லுவோம். அதை நாங்க அழகுன்னு சொல்ல மாட்டோம்.
ஏட்டியா பொறாம
லைட்டா.
அதே மாதிரி ஆந்திரால மூக்கு அழகுன்னுவாங்க, கேரளால திரும்பி கண்ணு அழகு, தமிழ் பொண்ணுங்களுக்கு வெக்கம் அழகு. அந்த மாதிரி ஒவ்வொருவருக்கும் அழகு.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
They don't have classic features.
Classic features இல்லங்கறீங்க.
Well, maybe I'm not saying everyone.
இல்ல, that's okay, that's okay. நீங்க டிஸ்க்ளைமரோடயே பேசிட்டு இருக்கீங்க.
ஏன் இன்னைக்கு நீ இப்படி உயிரை வாங்குற? நீ வாதா இருப்ப என்னைக்காவது நான் குறுக்க போந்திருக்கலாம். அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன். ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டான்.
South Indians have very expressive eyes.
Expressive eyes அவங்களுக்கு இல்லையா?
They're not that expressive.
சரி, ஓகே.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
I think they have South Indians have gorgeous lips.
Gorgeous lips.
Yes. South Indians have gorgeous hair. ரொம்ப நல்லா இருப்பாங்க.
பின்றால.
அப்புறம் இது இப்போ அவர் ஃபிகர் ஃபிகர்னு சொல்றாரு. I mean, South Indians are known for being voluptuous. They are known for being a woman.
அடாடா, கேட்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கப்பா.
ஆனா பொண்ணா இருந்தா அந்த ஒரு தாட் process கூட வராது. பார்த்தா பொண்ணா இருக்கும். அந்த மாதிரி ஒரு இது இருக்கும்.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆனா நார்த் இந்தியன்ஸ் வந்து அந்த மாதிரி சொல்ல முடியாது. சில பேர் ரொம்ப குட்டியா, ரொம்ப ஒல்லியா இல்ல, ரொம்ப எஸ்பெஷலி மாடலிங் ஃபீல்ட்ல பார்த்தா ஒரு பொண்ணு மாதிரியே இருக்காது.
நான் சொல்றது கொஞ்சம் மிகையா இருக்கலாம், ஆனா உண்மை.
எல்லாருமே என்கிட்ட சொன்னது வந்து உன் கண்ணு நல்லா இருக்கு. எல்லாரும், even the South Indian girls என்கிட்ட சொல்லிருக்காங்க உன் கண்ணு நல்லா இருக்குன்ட்டு.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
தென்னிந்திய பெண்களுடைய அழகின் ஸ்பெஷாலிட்டி இப்ப சொல்லுங்க. நீங்கள் எந்த வகையில் ஸ்பெஷலான அழகை பெற்றிருக்கிறீர்கள் சொல்லுங்க.
சொல்லிரவா?
சொல்லுங்க.
டைனஸ் இருக்கும் ஃபேஸ்ல எப்பவுமே.
ஒரு முகத்துல ஒரு சின்ன வெட்கம்
இருக்கும், ஒரு புன்னகை, இதழோரத்துல ஒரு புன்னகை இருக்கும்.
நாங்க எங்களுக்கெல்லாம் கருப்புன்னு சொல்றாங்கல்ல, நாங்க கலையோட இருக்கோம். நாங்க கலரானாலும் அழகா இருப்போம் சார், அதே கலையோட.
Very good, I like you.
அவங்க எல்லாம் கலரா இருக்காங்க, கலையே இல்லாம. அவங்க கருப்பானாங்களா யாராலையுமே பார்க்க முடியாது.
அப்படி நல்லா உரைக்கிற மாதிரி இன்னொரு தடவை சொல்லுங்க.
அழகு அப்படிங்கிறது எப்படி இருந்தாலும் அழகா இருக்கணும், கலை அப்படிங்கிறாங்க, அது பேக்கேஜ். ஒருவேளை நார்த் இந்தியன் சகப்பா இல்லாம போனா அழகா இருப்பாங்களாங்கிறத உங்க கேள்வி.
ஆகட்டும் யா.
பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் தான்.
அப்படி அழகு வந்து கலையில இருக்குன்னா ஏன் நிறைய நார்த் இந்தியன்ஸ் கேர்ள்ஸ் மட்டும் ஏன் பியூட்டி பேஜெண்ட்ல பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு அவங்க மட்டும் ஏன் நிறைய பேர் போறாங்க?
உண்மை.
Talking about beauty, a girl is supposed to look her prettiest on her wedding day, and any day a North Indian bride looks prettier than a South Indian bride.
கரெக்டா கட்டுவிட்டா.
ஜிகு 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 ஜிகுன்னு அது 2.5 கிலோ எடையை தூக்கி மண்டையில வச்ச மாதிரி போட்டு வராங்க. அதுக்கு அது மட்டும் இல்ல, கழுத்துல இருக்கு இவ்ளோ பெரிய செயின் போட்டு.
இதெல்லாம் எப்படின்னு
ஃபேஷன் சென்ஸ்ல டிஃபரன்ஸ் இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. நார்த்துக்கும் சவுத்துக்கும் முதல்ல பேசுறப்போ என்ன டிஃபரன்ஸ் இருக்கு?
இதுக்கு வேற வழக்கம் கேக்குறியா நீ? ஐயய்யய்ய.
இங்க வந்து சவுத்தில் வந்து கண்டிப்பா, ஐ மீன் இது சொல்லி ஆகணும், North Indians pick up fashion much fast.
எதா இருந்தாலும் பிராங்கா பேசுறாயா.
நம்மளுக்கு தெரியும் யாரு பாக்குறோம் எல்லாத்தையும். We have seen North Indians down, so நம்மளுக்கு தெரியும் எது சூட் ஆகுது எது சூட் ஆகல.
சீக்கிரம் சொல்லுங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
அங்க நார்த்ல பாக்கணுமே, ஜிங்கிச்சான் ஜிங்கிச்சான் வாங்களே, அதேதான் காலேஜ்ல கண்ணு கூசும் கொஞ்ச நேரத்துல.
டேய் டேய், இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவ. இந்த எண்ணத்தை மாத்திக்க.
விசிட் அண்ட் கமெண்ட்ல ஏதாவது தாங்க முடியாது. கலர் சென்ஸ், கலர் சென்ஸ் இல்ல, வெள்ளையா இருந்தா எல்லாமே சூட் ஆகும்ன்ற ஒரு ஸ்டூபிட் தாட்.
ஏ என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
ஆண்கள் தென்னிந்திய ஆண்களா வடை
சவுத் இந்தியன்? சவுத் இந்தியன்.
அழகான ஆண்கள் யார்?
ஐயோ, பைபிள்ல ஏதோ பிளான் பண்ணுதே.
நார்த் இந்தியன் பசங்க எத்தனையோ பசங்க எங்க பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா ஒரு சவுத் இந்தியன் பையன் கூட நார்த் இந்தியன் பொண்ணு கல்யாணம் பண்ணி நான் கேள்விப்பட்டதே இல்ல.
ஓ, அப்படியா விஷயம்.
ஆனா பாக்குறது மட்டும் சைட் அடிக்கிறதுக்கு மட்டும் வெள்ளை கம்ப்ளெக்ஷனா பார்த்து அடிப்பாங்க. கல்யாணம் பண்ணிக்கிறது உங்களேன்னு சொன்னாங்களா?
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
பையன் வந்து சைட் அடிக்கணும் இல்ல அழகா இருக்கணும்னா டால் டார்க் அண்ட் ஹேண்ட்ஸம்ன்றான். டார்க்லயே முடிஞ்சிருச்சு, டால்லயே முடிஞ்சிருச்சு, ஹேண்ட்ஸம் சொல்லவே வேணாம், சவுத் இந்தியன்ஸ் தான்.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
நீங்க யார கல்யாணம் பண்ணிருக்கீங்க?
South Indian.
South Indian. நீங்க சொல்லுங்க, உங்களுடைய ஹஸ்பண்ட் அழகா நார்த் இந்தியன் பசங்க அழகா?
இதெல்லாம் யாரா உன்கிட்ட கேட்டா? யாரா நீ?
சொல்லுங்க. Handsome.
Of course my husband.
ஓ, வாங்க.
அவ்வளவுதான், என்னையோட உறவு வந்துருச்சுன்னு வச்சுக்க. இனிமே மூஞ்சிலே முழிக்க மாட்டேன்.
நான் சொல்றேன் கேட்டு போங்கய்யா.
மாஸ்குலின்.
மாஸ்குலின்
யா, அது ஃபேஸ்லயே தெரியும், அந்த முஷ்லாம் வச்சுட்டு. அதுதான் மீச இருக்கணும், ஒரு ஆம்பளைக்கு அழகு மீச.
மீச
எரும மாடு மாதிரி வளர்ந்திருக்க, இன்னும் பென்சில மீசை வரைஞ்சிட்டு இருக்கே, வெக்கமா இல்ல?
வளர மாட்டேங்குது இல்ல, வளர்ந்தா நாங்க ஏன் வரையறோம்?
என்னடா இவன் வெள்ளையா இருக்க, அவ்வளவுதான், வேற எதுவும் இருக்காது. நம்ம பசங்க அப்படி இல்ல, கருப்பா இருந்தாலும்
கருப்பா இருந்தாலும் தமிழ் பசங்க கலையா இருப்பாங்க.
ஆமாங்க, அவ்வளவுதாங்க மேட்ரு.
புரிஞ்சுக்கிட்டாங்க வாசு.
நான் சொன்னேன் அவங்க எல்லாம் ஒண்ணும் இல்ல. When I went I saw those boys, எல்லா சப்பாத்தி கட்டையை வச்சு உருட்டி விட்ட ஒரு மூஞ்சி.
ஆரம்பத்துல இருந்து பூரா போய்
சகிக்கல. நான் திரும்பி வந்து I said Prabhu don't worry, நான் கண்டிப்பா ஒரு பையனை கூட திரும்பி பாத்திர மாட்டேன். அப்படி ஒரு மூஞ்சி.
ஏன்டா காட்டு யானைக்கு பிறந்தவன இந்த இளவு கருமாந்திரத்தை எல்லாம் ஏன்டா லைன்ல நிக்க வைக்கிறா?
டெஃபினெட்லி ரொம்ப மேன்லியா இருப்பாங்க. And majority of South Indian males, they have a good voice.
Good voice.
Very good voice.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
North Indian boys வந்து they look like babies. அப்படியே அச்சிச்சிச்சிச்சு, அச்சிச்சிச்சிச்சு.
ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டேனே.
Globally accepted, you have to be like a gentleman, you have to be soft. So naturally North Indian boys வந்து சாஃப்ட்டா இருக்காங்க.
நோய் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
That doesn't mean அவங்க girl like. இவங்க சவுத் இந்தியன் பாய்ஸ் வந்து அவங்க குரல் 2 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் கேக்கும்.
சொல்லுடா அன்பரசே.
அட வீட்டுக்கு புறப்பட்டு வாடா.
எங்க போனாலும் ஒரு லுங்கி, வீட்ல என்ன வேற ட்ரெஸ்ஸே கிடையாது, அது லுங்கி ஒன்னு வச்சுக்கிட்டு.
இந்தியன் சோல்ஜர்ஸ், ஜவான்ஸ், எவ்வளவு சவுத் இந்தியன்ஸ் அதுல இருக்காங்க. தைரியம். North Indian guys are any day bolder like North Indian women.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
Indian soldiers, jawans, Rajputs, all are North Indians. So தைரியம் ஜாஸ்தி.
சல்யூட்.